நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சி ஜனவரி எட்டாம் தேதி தொடங்கி ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி வரை பதினான்கு நாட்கள் நடைபெற உள்ளதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பபாசி தலைவர் சண்முகம் உள்ளிட்ட குழுவினர் இந்த ஆண்டும் ஆறு பேருக்கு கலைஞர் பொற்கிழி விருது வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தனர். புத்தக கண்காட்சிக்கு இருபத்தைந்து லட்சம் வாசகர்களை வரவழைப்பதுதான் தங்கள் நோக்கம் என்றும் நுழைவு கட்டணம் பத்து ரூபாய் என்பதை மாற்றி இலவச அனுமதி வழங்க திட்டமிட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த முறை ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் மாணவர்களுக்கு கதை சொல்லுதல், எழுதுதல், வார்த்தை விளையாட்டு போன்றவற்றை ஏற்பாடு செய்துள்ளதாகவும் பபாசி குழுவினர் தெரிவித்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.